பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 31, இறை வார்த்தை 9. ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் இக்கட்டான நிலையில் உள்ளேன். துயரத்தால் என் கண்ணும் என் உயிரும் என் உடலும் தளர்ந்து போயின. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டிக் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை காணக்கூடிய பாக்கியத்தை அனுதினமும் எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் உண்பதற்கு உணவையும் குடிப்பதற்கு தண்ணீரையும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய நிலைமையில் வாழ நாங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல மனத்தையும் நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. மன அமைதியை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காக வல்லமை மிக்க உமது வார்த்தைகளை நீர் எங்களுக்குள் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நோயுற்று இருந்த வேளையிலே எங்கள் நோய்களை எடுத்து மாற்ற நல்ல ஒரு மருத்துவராக, ஒரு மருத்துவச்சியாக எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து எங்களை குணமாக்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் மனவேதனையோடும் துக்கத்தோடும் கவலையோடும் இருந்த நேரத்திலே எங்களுடைய துக்கத்தையும் கவலையும் மன சோர்வையும் எடுத்து மாற்றி ஒவ்வொரு நாளும் எங்களுடைய புயத்தை நீர் தேற்றியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உடைந்து போன இதயத்தோடு இருந்த வேளையிலே ஆண்டவரே, நீர் எங்களுக்குள் கடந்து வந்து நீர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய எங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பலவீனங்களை எடுத்து மாற்றி ஆண்டவரே எங்களுடைய இதயத்தை தைரியப்படுத்தினீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பதற்காகவும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் குணமாக்குவதற்காகவும் உள்ளத்திலே அமைதியும் பலத்தையும் தருவதற்காகவும் நீர் அழைத்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கஷ்டத்தின் ஆவி எடுத்து மாற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சோர்வின் ஆவியை அப்புறப்படுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி. குறை சொல்லும் ஆவியை எடுத்து மாற்றியிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் தங்குவதற்கு அருமையான ஒரு வீட்டை நீர் எங்களுக்கு அமைத்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. நாங்கள் பிரயாணம் செய்வதற்கு எங்களுக்கு வாகன வசதிகளை நீர் ஏற்படுத்தி கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. நாங்கள் பார்ப்பதற்கு அழகிய கண்களை நீர் தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து, ஆன்மீக ஆசீர்வாதங்களை இழந்து, உலகபூர்வமான ஆசீர்வாதங்களை இழந்து, சொத்து சுகங்களை இழந்து, அமைதியும் சந்தோஷத்தையும் இழந்து, கவலையோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் இதோ உம்மை தேடி கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்திருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய குற்ற பழிகளை எடுத்து மாற்றிடுவீராக. உமக்கு எதிராக பேசியிருக்கின்றோம். உமது சாயலாக படைத்திருக்க மனிதர்களை வெறித்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் வெறுத்து ஒதுக்கி இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பதை மறந்து போய் அவதூறான வார்த்தைகளை பேசியிருக்கின்றோம். மற்றவர்களை கஷ்டப்படுத்தி இருக்கின்றோம், மற்றவர்களை ஏமாற்றி இருக்கின்றோம், பொய் சொல்லி இருக்கின்றோம், களவு செய்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் மற்றவர்களை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி திட்டங்களை தீட்டிக் கொண்டு இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உமது பரிசுத்த ரத்தம் இந்த நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. குறிப்பாக யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இந்த ஜெபத்தில் பங்கு கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. இந்த நேரத்திலே அவர்களை பரிசுத்தப்படுத்தி தூய உள்ளத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் பிள்ளைகள் எல்லோருமே உம்மை தேடி வந்திருக்கிறார்கள், இக்கட்டான நிலையில் இருக்கிறார்கள், துயரத்தோடு வந்திருக்கிறார்கள் ஆண்டவரே, உடல் தளர்ந்து போய் வந்திருக்கிறார்கள். அவர்கள் மீது மனம் இறங்கி துயரங்களையும் துக்கங்களையும் சோர்வுகளையும் தளர்வுகளையும் இக்கட்டான நிலைமைகளையும் எடுத்து மாற்றி அவர்களை பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. திருப்பாடல்கள் 56:8 சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர் என்று. ஆம் தகப்பனே, உமது துன்பங்களை ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்திருக்கிறார்கள். கல்வாரியிலே நீர் துன்பப்படக்கூடாது என்பதை ஆண்டவரே யாரும் நினைத்து பார்த்தது கிடையாது. கடவுளுடைய திட்டத்திற்கு ஏற்ப நீர் எங்களுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்து உமது பிள்ளைகளாகிய நாங்கள் மகிழ்ச்சியோடும் துன்பப்படாமல் வாழ வேண்டும் என்பதற்காகவே எங்களை காப்பாற்ற வேண்டும், எங்களுக்கு மீட்பை தர வேண்டும் என்பதற்காகவே நீர் எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து வல்லமையையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆசீர்வதியும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும் ஆண்டவரே. துன்பங்களின் எண்ணிக்கை நீர் அறிந்து இருக்கின்றீர் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே உணர்ந்து கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுராலாமா ஹலாபா ஷராபா துராலாமா. வல்லமை மிக்க தெய்வமே, ஒவ்வொருவர் மீதும் வல்லமையாய் இறங்குவீராக. பரிசுத்த ஆவியானவர் இந்த நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் அபிஷேகிக்க வேண்டுமாயும் ஆண்டவரே, பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்தில் இருந்தும் செயலாற்ற வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை பார்த்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தகப்பன்மார்களையும் தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறு குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். படிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய அன்பு பள்ளி மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்லூரியில் படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், இக்கட்டான நிலைமையில் இருக்கலாம், துயரத்தால் இருக்கலாம், சோகத்தோடு இருக்கலாம், எனக்கு யார் இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கலாம். ஆண்டவரே, திருப்பாடல்கள் 50:15 சொன்னதுபடி துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன் என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி கூக்குரலிட்டு கூப்பிட்டுக் கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருடைய குரலையும் கேட்பீராக, குரலுக்கு செவி கொடுப்பீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக, வல்லமை மிக்க தெய்வமாய் இறங்கி வருவீராக. அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோம் சீராக் 3:15 உன் துன்ப நாளில் கடவுள் உன்னை நினைவு கூறுவார் என்று. ஆம் தகப்பனே, எங்கள் துன்ப வேளையிலே எங்களை காப்பாற்றவும் எங்களை நினைவு கூறவும் எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. நீரே பெரியவர், நீரே வல்லவர், நீரே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட கழுத்து சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய சகோதரிகளையும் சகோதரர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். செவி திறன் அற்று போய் இருக்கக்கூடிய நிலைமையில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண் பார்வை இழந்து தவிக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு ஐயோ நான் குணமாவேனா, ஏன் நான் இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்தால் இவை எல்லாம் எனக்கு நடக்காதே என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி கூக்குரல் இட்டு ஆண்டவரே கூப்பிட்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் கேட்டு ஒரு மருத்துவராக கடந்து வந்து ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. ஏனென்றால் உமது தழும்புகளால் இவர்கள் குணம் அடைவார்கள் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் கூட விபத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். போர் முனையிலும் இயற்கை சீற்றத்தினாலும் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். சாதாரண நோய்களினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, பனிமய மாதாவே, எங்களை அனுதினமும் காத்து கொள்ளும் ஜெபமாலை அன்னையே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி ஓடோடி வந்திருக்கின்றோம். நாங்கள் அனைவரும் உமது மகனுடைய பிரசன்னத்தை உணரவும் இக்கட்டான நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.